ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஆரியில் பிகினராக இருக்கவங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நான் ஆரினாவே என்னன்னே தெரியாது, இப்போ தான் நான் ஆரி கற்றுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க இல்லையா? ஸோ ரொம்ப பிகினர்ஸாக அவங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆரி ஃப்ரேமில் கிளாத்தை எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நான் வந்து ஃப்ரேமில் நாடா சுற்றுறது, ஸ்டாண்ட் எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறது, அது எல்லாமே நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கோம். ஸோ ஆரியில் பிகினராக இருக்கீங்கன்னா போய் அந்த வீடியோலாம் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஆரி கிளாஸுமே லைன் பை லைனாக நம்ம போட்டுட்டு தான் வந்துட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா நம்ம கிளாஸில் வந்து நீங்களும் ஹண்ட்ரட் ருபீஸ் பே பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ நம்ம கிளாத்தில் சாரி ஃப்ரேமில் எப்படி கிளாத்தை ஃபிக்ஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஏன்னா ஃபஸ்ட் ரொம்பவே இப்போ ஆரி சில பேர் வந்து ஆரி கற்றுக்கலாம் அப்படின்னு வந்து ஆரி ஸ்டாண்டு எல்லா ஃப்ரேம் எல்லாமே வாங்கியிருப்பாங்க. ஸோ லேர்ன் பண்ணாமல், ஸோ அதுக்கு டைம் இல்லாமல், ஸோ அப்படியே வந்து எடுத்து வச்சிட்ருப்பாங்க. ஸோ நீங்கள் அந்த மாதிரி பிகினராஸாக இருக்கீங்கன்னா கூட இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். ஸோ இந்த கிளாஸுமே நம்ம கிளாஸுமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் அப்படின்றது அஃபோர்டபுளான ப்ளை ப்ரைஸ்க்கு நீங்கள் கண்டிப்பாக ஒரு கோர்ஸே வந்து லேர்ன் பண்ணிவிட்டு போக போகிறீங்க. ஓகேவா? கண்டிப்பாக உங்களை உங்களால் கஸ்டமருக்கு போட்டு தர முடியும். ஓகே, ஸோ இப்போ நம்ம எப்படி ஃப்ரேமை ஃபிக்ஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு, சாரி கிளாத் எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ நான் இப்போ நார்மலாக வந்து நம்ம ஆரி ஃப்ரேம் இருக்கும் இல்லையா, எயிட்டீன் இன்ச்சு ஃப்ரேம் வந்து எடுத்திருக்கேன். ஸோ இது ரெண்டு இது இருக்கும். இது வந்து மேல், அதாவது இது வந்து இன்னர் ரிங் அவுட்டர் ரிங் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ உள்ளே வெளியே, ஸோ நம்ம போடும்போது இது வந்து வெளியே இருக்குது, இது உள்ளே இருக்குது இல்லையா? So inner ring and outer ring அப்படி வந்து சொல்லுவோம். ஓகேவா? ஸோ இப்போ நம்ம மேலே இருக்க அந்த அவுட்டர் ரிங்கை வந்து எடுத்துட்டு ஸோ இன்னர் ரிங்குக்கு மேலே தான் நம்ம கிளாத்தை வந்து ஃபிக்ஸ் பண்ணணும். ஸோ இப்போ நம்ம அதுக்காக நம்ம பிளா பாப்ளின் கிளாத் வந்து யூஸ் பண்ணுவோம் இல்லையா? ஸோ ஃபஸ்ட்டு பிகினர்ஸாக இருக்கிறப்ப ஸோ நம்ம பாப்ளின் கிளாத் யூஸ் பண்ணுவோம். அப்படி இல்லைன்னா லைனிங் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் நீங்கள் பாப்ளின் கிளாத்தில் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு கம்ஃப் ஈஸியாக வந்து நீடியில் வச்சு ஹேண்டில் பண்ண முடியும். ஸோ நீங்கள் ஒரு ப்ளவுஸ் பிட்டோ அந்த மாதிரி சில்க் காட்டனோ இல்லை ப்ளவுஸோ ஹேண்டில் பண்ணிங்கன்னா ஸோ திக்னஸ் வந்து கொஞ்சம் கனமாக இருக்கும் இல்லையா ப்ளவுஸ் பிட்டுக்கும் அதுக்கும். அதனால் உங்களுக்கு நீடில் வந்து உள்ளே போயிட்டு வர கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் ஸ்டிச்சஸ்லாம் நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா. ஓகே, இப்போ நம்ம பாப்ளின் கிளாத் வந்து ஒன் மீட்டர் வந்து வாங்குவோம். ஸோ ஒன் மீட்டரில் ஃபுல்லாக நடுவில் எடுத்துகிட்டு போய் ஃபிக்ஸ் பண்ணாமல் ஓரமாக, ஸோ ஃபோர் எட்ஜஸ் இருக்கும் இல்லையா, ஸோ அந்த ஃபோர் எட்ஜஸ்க்கு ஓரமாக வந்து ஃபிக்ஸ் பண்ணுங்கள். நான் ஆல்ரெடி வந்து போட்டிருப்பேன். ஸோ இந்த ஓரத்தில் வந்து இப்போ நான் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கிறேன்.
ஓகே, ஸோ ஓரமாக உங்களுக்கு இந்த ஓரம் தெரியும். ஸோ இப்போ இதில் ஓரமாக வந்து ஃபிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இது ஈஸியாக இருக்கும் போட. நீங்கள் நடுவில் நடுவில் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா கிளாத் தான் வேஸ்ட்டாக போகும். ஸோ ஓரமாக வந்து நீங்கள் போட்டு இது பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ இப்போ நான் வந்து கிளாத்தை வந்து இன் இன்னர் ரிங்குக்கு மேலே வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஓகே, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இன்னர் ரிங்குக்கு மேலே ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே அவுட்டர் ரிங்கை வந்து வச்சு லாக் பண்ணணும். ஓகே, அவுட்டர் ரிங்கை வச்சு நல்லா வந்து லாக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? அவுட்டர் ரிங்கை வச்சு சுருக்கங்கள்லாம் இல்லாமல் வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கு அங்கே அந்த ஸ்க்ரூ இருக்கு இல்லையா, ஸோ உங்களுக்கு அவுட்டர் ரிங் இதுவும் கரெக்டாக கொஞ்சம் டைட்டாக இருக்குது அப்படின்னா அதை கொஞ்சம் லூஸ் பண்ணி விட்டீங்க அப்படின்னா கரெக்டாக போய் வந்து ஃபிக்ஸ் ஆகும். ஓகேவா? ஸோ இங்கே தான் வந்து நீங்கள் அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து பண்ணணும். இதை லூஸு டைட்டு பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக வந்து ஃபிக்ஸ் ஆகும். ஸோ அந்த மாதிரி இப்போ ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இப்போ நான் வந்து கரெக்டாக அந்த ரோப்பை சாரி அந்த ஸ்க்ரூவை வந்து கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணி கரெக்டாக இப்போ நான் வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இங்கே உங்களுக்கு கிளாத் வந்து லூஸாக இருக்கிறது தெரியுதா? ஸோ இப்போ இங்கே கிளாத் வந்து டைட்டாக இருந்தால் தான் உங்களுக்கு ஸ்டிச்சஸ் வந்து கரெக்டாகவே வந்து வரும். ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா டைட் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி கையில் இன்னர் ரிங்கையும் அவுட்டர் ரிங்கையும் பிடிச்சிட்டு ஸோ கிளாத்தை வந்து சுருக்கம் இல்லாமல் டைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இழுத்து விடுங்க. ஸோ நான் இழுத்து விட இழுத்து விட கிளாத் வந்து டைட் ஆகுதா? ஸோ இந்த மாதிரி இழுத்து விடுங்க. ஸோ பிகினர்ஸ்க்கு புரியணும் அப்படின்னு தான் ரொம்ப டீட்டெயில்டாக வந்து சொல்கிறேன். ஓகேவா? ஸோ நிறைய பேர் இப்போ ஆரி கற்றுட்டு இருக்காங்க. ஸோ பிகினர்ஸும் இருப்பாங்க இல்லையா? ஸோ தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த மாதிரி எல்லா பக்கமும் பிடிச்சிட்டு நல்லா வந்து டைட்டாக வந்து இழுத்து விடுங்க.
இப்போ நல்லா டைட்டாக வந்து லாக் பண்ணிட்டேன். ஸோ நல்லா டைட்டாக லாக் பண்ணிட்ட பிறகு பாருங்கள், கிளாத் வந்து உங்களுக்கு நல்லா டைட்டாக இருக்கும். ஆல்ரெடி ஃபுல்லாக வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். ஸோ இழுத்து லாக் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ கிளாத் வந்து டைட்டாக இருக்குது. ஸ்டிச்சஸ் வந்து கரெக்டாக வந்து வரும். ஆல்ரெடி நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கோம் கிளாத் எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஸ்டாண்டு கிளாத்து எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறது. ஸோ பிகினர்ஸாக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக போய் நம்ம சேனலில் செக் பண்ணி பாருங்கள். ஓகே, ஸோ இது வந்து உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அவ்வளோதான். ஸோ ஃபுல்லாக வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். இந்த ஸ்க்ரூவை தான் நம்ம அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி வந்து நம்ம மேலே இருக்க சாரி மேலே இருக்க இதுவையும் கீழே இருக்க இதுவையும் வந்து நம்ம அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து சரியாக வந்து உட்காரலன்னா ஃப்ரேமில் சொல்கிறேன். ஓகேவா? ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கிளியராக புரியும்னு நினைக்கிறேன். மறக்காமல் அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஸோ வேறு எதனா உங்களுக்கு டவுட் இருந்தது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ கிளாஸில் ஜாயின் பண்ணோம் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கிளாஸ் ஃபீஸ் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தான், வேறு எந்த எக்ஸ்ட்ரா சார்ஜஸும் கிடையாது. ஒன் டைம் மட்டும்தான் நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். Thank you.